மட்டக்களப்பு போரதீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இரானமடு பூச்சிக்கூடு வீதி மழையுடனான வானிலையினால் சேதமடைந்துள்ளது. பூச்சிக்கூடுவிலிருந்து இரானமடு செல்லும் சுமார் 800 மீட்டர் தூரம் கொண்ட வீதி ஆந்தலோயா பெருக்கெடுத்தமையினால் கடந்த 26ஆம் திகதி பாதிப்படைந்த நிலையில் போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டிருந்தது. பூச்சிக்கூடு, இரானமடு, மாலையர்கட்டு, 25ஆம் காலனி, மண்டூர் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த மக்களே இந்த வீதியை பயன்படுத்துகின்றனர். பூச்சிக்கூடு பகுதியிலிருந்து இரானமடு செல்வதற்கு மாற்று வீதியை பயன்படுத்துகின்ற போதிலும் சுமார் 30 கிலோமீட்டர் சுற்றியே செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
மக்களும் போக்குவரத்து செய்ய இயலாத நிலையில் துண்டு துண்டாக பறந்து அநியாயப்படுத்திருக்கு. இந்த இது சாணமடு, பூச்சிக்கூடு, கோமாரி, உகனை, அம்பாறை, வீரக்கொடை, எட்டாங்குழனி இப்படியான போக்குவரத்தான முக்கியமான விவசாயிகளுக்கு முக்கியமான ஒரு வீதி. இப்போ இந்த வீதியை துண்டு துண்டாக்கி இப்போ எங்களுக்கு ஒரு இடத்தையும் போகல, ஒரு அவசரத்துக்கு வருத்தம் பாதை வந்தாலும் அங்காலையும் போகல அஞ்சாலையும் போகாத பண்ணத்தில் இது இருக்கு.
நம்ம இத்தனை காலத்துக்கு இப்படியான ஒரு வெள்ளம் வரல. நாங்கள் இப்போ பெரிய இதாக இருக்கோம். 6-7 நாளைக்கு சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, பெரிய கஷ்டப்படுறோம். போக ரோட்டு இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போகவும் இடம் இல்லை. ரோட்டை இணக்கி தந்தால் தான் நாங்கள் போய் எதுவும் செய்ய இயலும் எங்களுக்கு. ஆட்கள் வந்து மண் ஏற்றி ஆறை பள்ளமாக்கி அதால் அந்த ரோட்டை முறிச்சு.
இதேமொழி முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சிராட்டிக்குளம் வீதி அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நிலைமையில் இவ்வாறு காணப்படுகிறது. நெட்டாங்கண்டல் பகுதியிலிருந்து சிராட்டிக்குளம் செல்லும் பாதையானது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு வீதி மற்றும் 2 பாலங்கள் உடைந்த நிலையில் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் கொண்ட வீதியில் வாகனங்களில் பயணிக்க முடியாத நிலையில் மக்கள் நடந்தே செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கடந்த 26ஆம் தேதி முதல் வீதியில் பயணிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
பாலம் ஒன்று அமைத்து தந்தார்கள். இந்த பாலத்தில் வந்து அந்த தண்ணி போக முடியாமல் பாலங்கள் எல்லாம் அரித்து பாஞ்சு இப்போ தற்சமயம் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அம்புலன்ஸ் கூட எங்களை கிராமத்துக்கு வருகை தர முடியாமல் இருக்குது. நோயாளர்களை கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
பள்ளிக்கூடம் போகிறவே பிள்ளைகள் பெரிய கஷ்டத்தின் மத்தியில் இந்த பாலத்தை கடந்து போகிறாங்க. இதுக்காக இங்கே இந்த பாதையால் போகிறார்கள் வந்து பெரிய ஒரு கஷ்டத்தின் மத்தியில் தான் நாங்கள் பயணம் செய்து வர வேண்டியதாக இருக்குது. 15-16 கிலோமீட்டர் பயணம் செய்து தான் ஆம்புலன்ஸில் போய் வரோம். 3 கிலோமீட்டர் வந்து இறக்கி விட்டு போவாங்க. திருப்பி 3 கிலோமீட்டர் நாங்கள் திருப்பி எங்கே ட்ராவல் பண்ணி நாங்கள் போய் வரோம்.
இந்த பாருங்க எங்கட இந்த ரோட்டை எப்படி இருக்குண்டு. இப்போ துரித கதியில் இந்த ரோட்டை எங்களுக்கு புனரமைப்பு செஞ்சு தருமாறு அதிகாரிகள் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
சம்மாந்துறை நைனாக்காடு பகுதியில் உள்ள கல்லோயாவின் ஒரு பகுதி உடைப்படுத்தமையினால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஏற்பட்ட மழையுடனான வானிலையினால் நைனாக்காடு பகுதியில் அமைந்துள்ள பகுதி உடைப்படுத்தமையினால் சம்மாந்துறை நைனாக்காடு வீதியோடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக நைனாகாடு பகுதியை அண்மித்த பகுதியில் உள்ள வயல் நிலங்கள் மண் நிரம்பிய நிலையில் காணப்படுகின்றது. சுமார் 200 ஏக்கர் வயல் நிலம் பாதிக்கப்பட்ட நிலையில் காட்சியளிக்கின்றது.
ஆசியச்சினை கொச்சி கலந்து ஏனைய வட்டைகள் ஒவ்வொரு போகமும் வெள்ளத்தினால் பாதிக்கப்படுகின்றன. எங்களுக்கு நஷ்டஈடை தருமாறு வேண்டுகொள்கின்றோம். அதே போன்று போன வருஷங்களிலும் பாதிக்கப்பட்ட நஷ்டஈடுகள் எங்களுடைய சில விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை.
இதேபோல வாழைச்சேனை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட சின்ன கோங்கலை விவசாய கண்டத்தில் இம்முறை 710 ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயம் செய்யப்பட்டது. வெள்ளப்பெருக்கு காரணமாக சின்ன கோவங்கலை பகுதியை அண்மித்த குளம் உடைப்பெடுத்தமையினால் சுமார் 500 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலம் பாதிக்கப்பட்டது.
நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டு நிறைய ஆய காசு கொடுத்து உழவு காசு கொடுத்து இதை நெல் கொடுத்து இப்படி கஷ்டப்பட்ட தொழிலங்களுக்கு அழிஞ்சு போயிட்டு நாங்கள் இதை யார்கிட்ட சொல்கிறோம்? குத்தகைக்கு எடுத்து செய்யணும்னாலும் திருப்பி எங்கிட்ட ஒன்றும் இந்த அடவெல்லாம் வீடு வச்சு தான் நாங்கள் செஞ்சு. நாங்கள் இந்த எங்களோட பயிரை பாருங்க, எங்களோட பயிரை இந்த பாருங்க, இந்த காணிகளை பாருங்க. பயிர் எங்கே இருக்கணும்னு தெரியாத மாதிரி தான் இப்போ சில இடத்த இருக்கு. சொந்த வய செஞ்ச வயலை எடுத்து இருக்கணும், வரம்பு இல்லாமல் இருக்கு, மடுவாக இருக்கு.
இந்த இருக்கிறது குளமும். இது உண்மையாக எந்த ஒரு வயல். இந்த வயலில் 3 அடி மண், இப்போ 2 அடி மண் இழுத்து செல்லப்பட்டிருக்கு. வயலுக்குள்ளே இப்போ கல்லும் வெறும் தரையும் தான் இருக்குது.